வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடும் சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மேலும் இன்றும் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த தொடர் சரிவின் மூலமாக வரலாற்று ஒரு மோசமான சரிவை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சந்திக்க போகுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்த தங்கத்தோட விலை அதில் பாதி சரிஞ்சாவே நம்மளுக்கு வந்து வரலாறு காணாத அளவுக்கு சரிவாக தான் இருக்கும். இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி ஏழாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி ஏழாக இருக்க விலை எட்டு கிராம் எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது. வெள்ளியோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரை குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வெள்ள இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டாக காணப்பட்டது. எழுபத்தி ஓரு ரூபாய் விலை சரிஞ்சு எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு ரூபாவாக கடைசியாக காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாக காணப்பட்டது. ஐநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாயாக காணப்படுது. இந்த எட்டு கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க விலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி பத்தாக காணப்பட்டது. எழுபது ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவோட ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்து எண்பது ரூபாயாக காணப்பட்டது. ஐநூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவோட அறுபத்தி மூன்றாயிரத்து ஐநூத்தி அறுபது ரூபாய் இருபது ரூபாயாக காணப்படுது. ஐநூத்தி அறுபது ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தா நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறும் சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி நானூறுலேருந்து மூன்றாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. அதே வேளை ஏன் தங்கத்தோட விலை இப்படி உயருதுன்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தில் வந்து லாபம் அதிகமாக இருக்குது ஒரு சில வருடங்களாக. அதனால தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தில் மக்களும் சரி பல்வேறு நாடுகளும் இது மாதிரி வந்து ஆர்வம் காட்டிட்டு வராங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது கிட்டத்தட்ட கொரோனாவுக்கு முன்பு ஒருவர் முதலீடு செய்தால் எவ்வளவு லாபம் பெற்றிருப்பார் என்பதை பற்றி இங்கு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் நமக்கு மூன்றாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டாக இருந்தது. அதாவது இருபத்தி நான்கு கேரட்டின் பத்து கிராமின் விலை அப்பொழுது இப்பொழுது இருக்கும் விலையை விட பாதி விலை தான் முப்பத்தி ஐந்தாயிரத்து இருநூத்தி இருபதாக இருந்தது. அதாவது ஐந்து ஆண்டுகளுக்கு முன் பத்து கிராமின் விலையில் வாங்கியவருக்கு ஐம்பத்தி ஓராயிரத்து நானூற்றி ஐம்பது ரூபாய் என்ற லாபம் கிடைத்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பத்து கிராமுக்கு இதே வேலையில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து சவரனுக்கு போடுறப்போ வந்து செம்மையாக இருக்கும். அதாவது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது பர்சன்ட் வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்கு. இதே நம்மளுக்கு வந்து ஒரு இருபது பவுன் வாங்கியிருந்தால் நம்மளுக்கு வந்து பத்து லட்சம் பக்கமாக லாபமே கிடைச்சிருக்கு.